விஜய் டிவியின் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து விலகிறதா நடிகர் கமல்ஹாசன் சொல்லியிருக்கிறாரு. கடந்த ரெண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி ஒளிபரப்பாகி தொடங்கிய பிக் பாஸ் நிகழ்ச்சியின் தமிழ் பதிப்பு ஃபர்ஸ்ட் சீசன் தொடங்கிச்சு. மொத்தம் பத்தொன்பது போட்டியாளர்களுடன் அந்த தமிழ் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ரசிகர்களின் ஏகோபித்த ஆதரவோடு கடந்த ஏழு ஆண்டுகளா ஏழு சீசன்களா மக்கள் விரும்பி பார்க்கும் ஒரு ரியாலிட்டி ஷோவா இருந்துட்டு வந்துச்சு. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை தொகுத்து வழங்கிய நடிகர் கமல்ஹாசன் அப்படின்னா அது மிகையல்லன்னு சொல்லலாம். சுமார் ஏழு வருஷங்கள் கழிச்சு பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து தான் விலகுவதா கமல்ஹாசன் அறிவிச்சிருக்கிறாரு. கமல்ஹாசன் இதை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்பாகவே நான் ஏற்றுக்கொண்ட சில திரைப்பட பணிகள் காரணமா தவிர்க்க முடியாத சூழ்நிலையிலிருந்து தான் நான் இப்ப பிக் பாஸ் சீசன்லேருந்து விலகிறேன். ஆகவே எதிர்வரும் பிக் பாஸ் சீசனை நான் தொகுத்து வழங்க முடியாது அப்படின்றத சொல்றேன். இந்த நிகழ்ச்சியின் மூலமா என் மீது அன்பு மழை பொழிந்த எனது ரசிகர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்துல தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பங்கேற்ற அனைத்து போட்டியாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி. இந்திய அளவில் தொலைக்காட்சியில ஒளிபரப்பப்பட்ட மிகவும் அசத்தலான நிகழ்ச்சிகள்ல ஒன்று தான் பிக் பாஸ் தமிழ். அதுல நான் பங்கேற்றது எனக்கு மகிழ்ச்சியா இருக்குது. எதிர்வரும் பிக் பாஸ் நிகழ்ச்சி சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இனிமே கமல்ஹாசன் இல்லாத பிக் பாஸ் எப்படி போகும், இதை யார் தொகுத்து வழங்க போறாங்க அப்படின்ட்டு பல பேர் பல விதமாக பேசிட்டு வராங்க. ஆனால் இதுக்கு மத்தியில் ஒரு சிலர் ஏன் இவர் பிக் பாஸ் சீசன்ல விளங்கி இருக்கிறாரு அப்படின்றதுக்கான முக்கிய காரணம்ட்டு ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வராங்க. சமூக வலைத்தளங்களில் பல பேர் பல விதமாக இதை பற்றி பேசிட்டு வராங்க. விஜய் டிவி தமிழகத்தில் நிறைய இடத்துல தெரியல அப்படின்றதால பிக் பாஸ்ல இருந்து கமல்ஹாசன் சார் விலகி இருக்கிறார் போல அப்படின்னும், இன்னொரு பக்கம் சிலர் ஏதாவது இவங்களுக்குள்ள சம்பள பிரச்சனை எதனா இருந்திருக்குமோ அப்படின்ட்டும் ஒரு சிலர் பேசுறாங்க. ஸோ அப்படி இப்படின்ட்டு பல விதமா ஒரு விஷயத்த பூதாகரமா கிளப்பிட்டு வராங்க. உண்மையான காரணம் இதுதான் கமல்ஹாசன் சொன்ன பிறகும் கூட நிறைய பேர் இப்படி பல விதமா பேசிட்டு வராங்க. நம்ம ஆளுங்களுக்கா கண்ணு மூக்கு காது வச்செல்லாம் பேச தெரியாது.
வல்லவன் உங்களில் ஒருவன்.